வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கதையை ஃபாலோ பண்ணுங்கள். நான் முகமது. நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கின்றேன். அன்று வீட்டுக்கு வருமுன் ஹோட்டலில் உணவு வாங்கி கொண்டிருந்தேன். அங்கு சிலர் ஒரு பெண்ணை அடித்தார்கள், திருடினாள் என்று. அவளை போலீசில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்மணியின் பக்கம் ஒரு ஆண் நின்று வேண்டாம் என்று அழுது கொண்டிருந்தான். அவளை விட்டு விடுங்கள், அவள் கஷ்டத்திற்கு செய்துவிட்டாள் என்று. வந்தவர்களிடம் அவன் அழுது கெஞ்சிக் கொண்டிருந்தான். எங்கள் குடும்பம் 2 நாட்களாக பட்டினியாக இருந்தார்கள். நாங்கள் திருடிவிட்டோம் என்று மக்களிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் எனக்கு பாவமாக இருந்தது. அந்த மக்களிடம் சொல்லிவிட்டு அந்த அண்ணன் தங்கைகளை அழைத்து கொண்டு என் வீட்டுக்கு வந்தேன். வீட்டு வேலைக்காக நான் அழைத்து வந்தேன். ஏனென்றால் என் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வீட்டு பணிக்கு உதவி செய்வார்கள் என்று சம்பளத்துடன் நான் சம்மதித்தேன். தொடக்கத்தில் எல்லாம் நன்றாக தான் இருந்தது. பெண் சமையல் அறையில் உதவினால் ஆண் வெளிப்பணிகளை செய்தான். என் மனைவிக்கும் உதவி செய்தலால் வீட்டில் அமைதியாகவே சென்றது. எனக்கும் ஓய்வு கிடைத்தது. ஆனால் விசித்திரமாக சில சம்பவங்கள் ஏற்பட்டது. வீட்டு வேலைக்காரி முதலாளி போல் நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். வேலைகள் அதிகமாக செய்வதில்லை. எனக்கும் சந்தேகம் ஏற்பட்டது. நானும் இதை பற்றி கவனிக்க வேண்டும் என்று தோன்றியது. எங்கள் வீட்டில் துணையாக இருப்பது எங்கள் அப்பா மட்டுமே. வயது கூடியிருந்தாலும் இன்னும் உற்சாகமாகவே இருப்பார்கள். எல்லாருமே எங்கள் அப்பாவை மதித்து நடப்பார்கள். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வார்கள். ஆனால் அந்த அமைதி நீடிக்கவில்லை. ஒரு நாள் எனக்கு வெகு நேரம் ஆகியும் தூக்கம் வரவில்லை. சற்று நடந்து கொண்டிருந்தேன். வேலைக்காரி அன்று அப்பாவின் ரூமுக்கு செல்வதை கவனித்தேன். இந்த நேரத்தில் எங்கள் அப்பாவின் ரூமுக்கு செல்ல என்ன காரணம் என்று நான் யோசித்தேன். எங்கள் அப்பாவின் ரூம் ஜன்னலில் ஒளிந்து நின்று கொண்டிருந்தேன். என்ன நடக்கிறது என்று கவனிக்க. எங்கள் அப்பா ருக்மணியுடன் உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தேன். எங்கள் அப்பாவா என்று சற்று எனக்கு மயக்கமே வந்துவிட்டது. வெகு நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். பின்பு அந்த பெண்மணியின் முனவல் சத்தம் மட்டுமே கேட்டது. அந்த சத்தம் என்னவென்று எனக்கு நன்றாகவே தெரியும். நானும் அங்கிருந்து வந்துவிட்டேன்.
இதை பற்றி அப்பாவிடம் கேட்க எனக்கு தயக்கமாக இருந்தது. இந்த வீட்டில் என்ன நடக்கின்றது என்பதை நான் நன்றாகவே புரிந்து கொண்டேன். அன்று ஒரு நாள் வேலைக்காரியை அழைத்தேன். அவன் அண்ணனையும் அழைத்தேன். சில தொகைகளை கொடுத்து நீங்கள் சென்று விடுங்கள், இங்கு எங்கள் வீட்டில் வேலைக்கு ஆட்கள் தேவையில்லை என்று நான் சொன்னேன். இதை கேட்ட அப்பாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அவள் இங்குதான் வேலை செய்வாள், அதை நீ எதுவும் கேட்கக்கூடாது, இனி என் இஷ்டம் என்று சொல்லிவிட்டார். அவளையும் அவள் அண்ணனையும் உள்ளே செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். அப்பா அப்படி பேசிய போது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்பாவை அனைவரும் மதிப்பார்கள். அதனால் நான் அப்பாவை எதுவும் பேசாமல் வந்துவிட்டேன். அன்றொரு நாள் எங்கள் அப்பா குடும்பத்தினர் அனைவரையும் அழைத்தார். அப்போது ஒரு பெரிய செய்தி ஒன்று சொன்னார். வேலைக்காரியை கல்யாணம் செய்ய நினைக்கின்றேன் என்று சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கும் என் மனைவிக்கும் அதிர்ச்சி அடைந்தோம். அப்பா, உங்களுக்கு வயது அதிகம், ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீர்கள் என்று கேட்டேன். ஆனால் அப்பா உறுதியாகவே சொன்னார், எனக்கு தனிமை கூடாது, என்னை கவனித்துக் கொள்ள ஒரு பெண் வேண்டும் என்று சொல்லிவிட்டார். எனது உள்ளம் பிளந்தது. ஆனால் அப்பாவை நிறுத்த என்னால் முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ருக்மணியை அப்பா திருமணம் செய்து கொண்டார்கள். அதற்கு பின் மெதுவாக அவளின் உண்மை முகம் வெளிப்படத் தொடங்கியது. முதலில் அவள் சிறிய விஷயங்களை தலையிட ஆரம்பித்தாள். வீட்டு பணிகளை செய்யாமல் அனைத்து வேலைகளையும் என் மனைவியவே செய்ய சொன்னாள். வீட்டை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது போல் இருந்தது அவளின் நடவடிக்கை. அப்பாவும் ருக்மணி வார்த்தைகளை கேட்டே நடக்க ஆரம்பித்தார்கள். மெல்ல அவருடைய அன்பும் கவனமும் எல்லாம் மனைவிதான் என்று சொல்வது போல் இருந்தது. என் மீதும் என் பிள்ளைகள் மேலும் அப்பாவிடம் அன்பும் பாசமும் குறைந்து போனது. எனது மனம் உடைந்து போனது. அப்பா அனைவரும் மதிக்கக்கூடியவராக இருந்தார்கள். ருக்மணியின் அதிகாரமும் ஆட்சியும் என்னால் தாங்க முடியவில்லை. ருக்மணி தினமும் வீட்டில் பணம், பொன், ஆபரணங்கள் எல்லாவற்றிலும் கை போட்டாள். என் கணவருக்கு நான் தான் உரிமை உள்ளவள், நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது என்று என்னிடம் நேரடியாகவே சொன்னாள். அவளுடைய ஆட்சி எல்லையை தாண்டிவிட்டது. எங்கள் அப்பா அன்றொரு நாள் ருக்மணியை அழைத்து கொண்டு அப்பாவின் வங்கியில் சென்று சில சொத்துக்கள் அனைத்தையுமே அவள் பேரில் மாற்றிவிட்டார்கள். எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அன்றுதான் அப்பாவிடம் முதன் முதலாக எதிர்த்து பேசினேன். அப்பா, உங்கள் சொத்துக்கள் எல்லாம் உங்கள் பேரனுக்குத்தான் வர வேண்டும், அந்த பெண்ணுக்கு எப்படி முடியும் என்று நான் கேட்டேன். அப்பா என்னிடம் கோபமாக பேசினார்கள். உன்னை படிக்க வைத்தேன், வேலை வாங்கி கொடுத்தேன், உனக்கு திருமணம் செய்து வைத்தேன். அதனால் உனக்கு அனைத்துமே முடிந்து விட்டது. உனக்கு என்ன வேண்டும்? வீட்டில் இருக்க இஷ்டம் இருந்தால் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உன் மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விடு என்று கோபத்துடன் பேசிவிட்டார். என் கண்களில் அழுகை நிரம்பி ஓடியது. பின்பு என் மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு தனியாக வந்துவிட்டேன். அப்பாவின் வார்த்தை என் மனதில் மிகவும் காயப்படுத்திவிட்டது. சில நாட்கள் சென்று ருக்மணியும் அவளின் அண்ணனும் அப்பாவிடம் இருந்த சொத்துக்கள் பணத்தை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வேற்றுமை மாநிலத்துக்கு சென்று விட்டார்கள். இதை கேள்விப்பட்டதும் அப்பா அதிர்ச்சி அடைந்தார். அப்பா என்னிடம் கண்ணீரோடு வந்து, மகனே, நீ சொல்வதுதான் உண்மை, நான் ஏமாந்து விட்டேன் என்று கண்ணீருடன் அழுது கொண்டிருந்தார். பின்பு நாங்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோம். அவர்கள் அனைத்தையும் விசாரித்து விட்டு வந்தார்கள். ருக்மணியும் ருக்மணி அண்ணன் என்று சொல்பவன் ருக்மணி அண்ணன் இல்லை, அவனின் கணவன் என்று சொன்னார்கள். இது போன்ற பல இடங்களில் அவர்கள் பல இடங்களில் வயதானவர்களை பார்த்து ஏமாற்றுவார்கள் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆனால் மிகவும் தாமதமாகிவிட்டது. சொத்துக்கள் அனைத்துமே அவர் பெயரில் மாற்றப்பட்டது. காவல்துறை உதவியுடன் எப்படியோ கஷ்டப்பட்டு ருக்மணியும் அவன் கணவனையும் கண்டுபிடித்தோம். பின்பு சட்டப்படி அனைத்து சொத்துக்களையுமே என் மகனின் பெயரில் அப்பா எழுதி வைத்தார்கள். ருக்மணியும் அவர் கணவனையும் காவல்துறையினர் அழைத்து சென்றார்கள். அதில் நான் தான் தவறு செய்துவிட்டேன். இரக்க குணம் என் குடும்பத்தை வீணாக்கிவிட்டது. இனி எப்போதும் என் பிள்ளைகள் வாழ்க்கை எனக்கு முக்கியம். இனி எப்போதும் இது போன்ற தவறு செய்யக்கூடாது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது என்று எனக்கு நன்றாக புரிந்து கொண்டேன். இந்த கதை சொல்வது உண்மை என்றால் ஏமாற்றும் மனிதர்கள் எங்குமே இருக்கின்றார்கள். அன்பு, நம்பிக்கை என்று எல்லாவற்றிலையும் நம்மிடம் நடிக்கின்றார்கள். அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். எப்போதுமே நாம் யோசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கதையை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.